15 வினாடியில நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இல்ல நீங்கெல்லாம் கேட்கலாம், எனக்கு வந்து நீங்க சொல்றது நம்பிக்கையே இல்ல, எனக்கு நம்பிக்கை வர்றதுக்கு நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உண்மையில நடந்த 15 வினாடியில் நடந்த சம்பவத்தை வந்து நான் சொல்றேன், சரிங்களா? அதுக்கு நீங்க என்ன செய்யணும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். இல்ல எனக்கு அது மேலெல்லாம் நம்பிக்கையே இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு நீங்க நம்பிக்கை சொல்லிக்கிடணும். நம்பிக்கை இல்லாம இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எந்த ஒரு யூஸ்ஃபுல்லுமே இருக்காது. உண்மைதானே? உண்மையா இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னதுன்னா, இந்த வீடியோ வந்து ஆண்களும் பார்ப்பாங்க, பெண்களும் பார்ப்பாங்க. நான் ஸ்பெஷலா என்ன சொல்றேன்னா, ஆண்களுக்கு உங்க குடும்பத்துல உங்க வீட்டுல உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, அப்படிதானே? என்னடா புதுசா சொல்றேன் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த 15 வினாடியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வந்து நான் சொல்றேன்ல, அது வந்து பெண்கள் ரிலேட்டடான வீடியோ, சரியா? இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல பெண்கள் அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடுவீங்க இந்த வீடியோ மூலமா. என்னதுன்னு கேக்குறீங்களா? இந்த உண்மையான சாட்சியை வந்து நான் சொல்றேன், அப்பமே உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிடுறோம் என்ன விஷயம் அப்படின்னு, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணோட தங்கச்சி, சரியா? அந்த பொண்ணுக்கு என்னன்னா PCOD. தமிழ்ல வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா நீர்க்கட்டி, கர்ப்பப்பை நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள ஜெனரேஷன், இப்போ உள்ள காலகட்டத்துல நிறைய பெண்களுக்கு நீர்க்கட்டி நீர்க்கட்டினே நம்ம வந்து சொல்றோம். இல்ல தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்க கேட்டு பாருங்களா, அவங்களே சொல்லுவாங்க அந்த இது வந்து நீர்க்கட்டி எதுக்கு வருது, கர்ப்பப்பை நீர்க்கட்டி ஏன் வருதுன்னு தெரியாத அளவுக்கு இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து நீர்க்கட்டி இருக்குது. அப்படிப்பட்டவங்க தான் யாருன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, சரிங்களா? அந்த பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னா 3 பேரு, ஒரு அண்ணன், ஒரு அக்கா, இந்த பொண்ணு, சரிங்களா? இந்த மூணாவது உள்ள பொண்ணு, சரிங்களா? இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வந்து என்னதுன்னா அம்மா அப்பா கிடையாது. ஒருத்தவங்க ஃபேமிலியில ஒருத்தவங்க தான் இவங்களை வந்து பாத்துக்கிட்டாங்க. இந்த மூணாவது உள்ள தங்கச்சிக்கு வந்து என்னன்னா PCOD, நீர்க்கட்டி. அப்போ அந்த பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் மாசம் மாசம் ரெகுலரா வரும் என்னதுன்னா பீரியட்ஸ், சரிங்களா? நான் வந்து கூச்சப்படாம சொல்றேன், இந்த வீடியோ பாக்குற நீங்களும் கூச்சப்படாம பாருங்க. ஏன்னா உங்க வீட்டுல வந்து பொண்ணுங்க இருக்காங்க, உண்மைதானே? அவங்க எவ்வளவோ பிரச்சனையை வந்து பாத்துட்டு இருக்காங்க, வெளிய உலகத்துலயும் சரி, உள்ளுள்ள உறுப்புலயும் சரி. அதுல இந்த நீர்க்கட்டின்னு இருக்கலாம், மனசை வந்து ரொம்பவே சஞ்சலப்படுத்திரும், கஷ்டப்படுத்திரும். இந்த PCODனால என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா ரெகுலரா பீரியட்ஸ் வந்து ரெகுலரா வராது. என்னன்னு என்னன்னா கன்சியூ ஆகுவாங்கல்ல, குழந்தை பெத்துக்கிறதுக்கு இது வந்து கொஞ்சம் இதா இருக்கும். அந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலரா வெளியில வந்தாதான் நல்லா இருக்கும், அப்படிதானே? இந்த பொண்ணு வந்து அம்மா அப்பா இல்லாததுனால அம்மா அப்பாட்ட சொல்லல. அக்கா வந்து ஒரு அக்கா இருக்கா, அந்த அக்காளுக்கு மேரேஜ் அலைன்ஸ் எல்லாம் பிக்ஸ் பண்ணி எடுத்து இருந்ததுனால அந்த பொண்ணு, இந்த மூணாவது உள்ள பொண்ணு தங்கச்சி வந்து என்ன நினைச்சுக்கிட்டானா, நம்ம வந்து அக்காவோட லைஃப ஸ்பாயில் பண்ணக்கூடாது, நம்ம சொல்லி அவளுக்கு செலவு இழுக்க கூடாது, அவ வந்து பாவம், அவ லைஃப்ல எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு அவ நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த மூணாவது உள்ள பொண்ணு என்ன செய்யுதுன்னா அக்காட்ட வந்து சொல்லவே இல்லை. மூணாவது உள்ளவ தங்கச்சிக்கு வந்து என்ன ஆகுது, படிப்பு முடிஞ்சு காலேஜ் முடிஞ்சு வேலைக்கு போயிட்டு இருக்க சுச்சுவேஷன்ல அலைன்ஸ் பாக்குறாங்க.
அலைன்ஸ் பார்க்கும் போதும் அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஒரு டிப்ரெஷன் ஆகுறா. ஏன்னா இந்த நீர்க்கட்டினால, பிசிஓடின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, சரியா? இந்த நீர்க்கட்டினால தெரிஞ்ச விஷயம் தான், சிலவங்களுக்கு மேக்சிமம் உள்ளவங்களுக்கு வந்து தெரியும். இந்த நீர்க்கட்டினால குழந்தைக்கு வந்து குழந்தை உண்டாகிறதுக்கு வந்து சின்ன பாதிப்பு இருக்கும்னு தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இந்த பொண்ணு வந்து தெரிஞ்ச உடனே நம்ம வந்து லைஃப்குள்ள போக போறோம், நம்ம வந்து ஏற்கனவே பிரச்சனையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, மறைக்க கூடாது, எடுக்கக்கூடாது, எதுனாலும் நம்மளுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து நம்ம உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு நினைக்கிறா. அதுல எதுவுமே தப்பு இல்லல்ல. நீங்களும் அப்படித்தானே ஃபீல் பண்றீங்க? நம்மளுடைய ஹஸ்பண்ட் நம்மளுக்கு வரப்போறவங்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும் அப்படின்னு தானே நம்ம எல்லாருமே நினைப்போம். அப்படி இந்த பொண்ணு நினைச்சு இந்த பொண்ணுக்கு அலைன்ஸ் எல்லாம் பிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு வந்து மேரேஜ் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹஸ்பண்ட வந்து சொல்றா, நீங்க வந்து எனக்கு அம்மாக்கு அம்மா, அப்பாக்கு அப்பா, அக்கா தங்கச்சி எல்லாமே நீங்க தான். இதுக்கு முன்னாடி என் உலகம் வந்து வேற, இனி வந்து நீங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லும் போச்சும் இந்த ஹஸ்பண்ட வந்து ஷேர் பண்றா இப்படி இருக்கிற ப்ராப்ளத்தை, பிசிஓடி இந்த நீர் கட்டி இருக்கு தெரியுமா கர்ப்பப்பையில, இந்த பிரச்சனையை வந்து ஹஸ்பண்ட ஷேர் பண்றா அந்த தங்கச்சி, மூணாவது உள்ள தங்கச்சி, சரியா? அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்றாங்க, சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல, இது வந்து நம்ம வந்து மெடிசின் எடுத்து பாத்துக்கலாம், சரி ஆகிறோம், நீ நம்பிக்கையா இருன்னு சொல்லி விட்டாச்சு. ஹஸ்பண்ட் என்ன சொல்றாங்க, நம்பிக்கையா இது பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியா தான் ஆகுது. ஏன்னா மேரேஜ் ஆகி 2-3 மாசம் போக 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 பீரியட்ஸ் வரல. இந்த பிசிஓடினால என்னது, இந்த நீர் கட்டினால பீரியட்ஸ் வந்து வரது கிடையாதுனால அந்த பொண்ணுக்கு மன கஷ்டம் தான் ஆகுது. அப்போ அந்த ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்றாங்க, வா நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து என்ன செய்யறாங்க, கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா தமிழ் மெடிசன் எடுக்கிறாங்க. சித்த மருத்துவத்துல பாக்குறாங்க. வீட்டுல உள்ளவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த என்னெல்லாமோ டிப்ஸ் சொல்லியிருக்காங்க, சரியா? அந்த டிப்ஸை வந்து அந்த பொண்ணு ஃபாலோ பண்ணியிருக்கா. ஒரு 5-6 மாசம் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த ஒரு முன்னேற்றமே கிடைக்கல. அப்ப என்ன செய்யுது, 2 மாசம் அடுத்தல ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தல என்ன செய்யறாங்க, சேஞ்ச் பண்றாங்க. எங்கன்னா இங்கிலீஷ் மெடிசனுக்கு. இங்கிலீஷ் மெடிசனுக்கு சேஞ்ச் பண்ணும்போதும் அடுத்தால இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறாங்க, அவங்க வந்து இது பண்றாங்க எடுக்கிறாங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போச்சும் அதுலயும் ஒரு கியூர் கிடைக்கவே இல்லை. மொத்தம் என்னது, ஒரு வருஷம் 1.5 வருஷம் தாண்டிட்டு, ஏற்கனவே 2 மாசம் கேப்பு, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க தமிழ் மெடிசன். தமிழ் மெடிசன்ல கேட்கலன்னு சொல்லி 2 மாசம் கேப் விட்டு அடுத்தல இங்கிலீஷ் மெடிசனுக்கு போறாங்க. இந்த ரெண்டுமே இதாக உடனே அவங்க வந்து ரொம்ப இதாயிட்டாங்க, ஹஸ்பண்டும் சரி ஒய்ஃபும் சரி. ஃபர்ஸ்ட் என்னன்னா அந்த ஒய்ஃப் மட்டும்தான் கஷ்டம், மனசு டிப்ரெஷன் அப்படின்னு இருந்தா, இப்போ என்னன்னா 2 பேருக்குமே நம்பிக்கையே இல்லை. அப்படி நம்பிக்கை இல்லாத போச்சு இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து ஏசப்பாவை பத்தி சொல்றாங்க, நீங்க வந்து ஏசப்பாவை தேடி போங்க, உங்களுக்கு வந்து குழந்தை வந்து கிடைக்கவே இல்லை, அதுல என்னன்னா அந்த ப்ராப்ளம் சொல்லி நீங்க எவ்வளவோ செக்அப் பண்ணிட்டீங்க, எடுத்துட்டீங்க, எதுவுமே உங்களுக்கு என்னது கை கொடுக்கல, எவ்வளவோ பைசா வந்து நீங்க செலவு பண்ணிட்டீங்க, ஏசப்பா கிட்ட நீங்க போங்க, ஏசப்பா வந்து காசு எதுவுமே நீங்க செலவு பண்ணணுங்கிற அவசியம் இல்ல, அவர் உங்களை சுகமாக்குவாருன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சரியா? இவங்களுக்கு நம்பிக்கையே இல்ல, என்னடா தமிழ் மெடிசன் எடுத்துட்டோம், இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து பார்த்துட்டோம், ரெண்டு இதுலயுமே இதே இல்ல, சரி வேற வழியே இல்லாம கடைசியில அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே போய் ஏசப்பா கிட்ட போறாங்க. என்ன ஒரு இதுலன்னா நம்பிக்கையில போறாங்க. எங்களுக்கு வந்து வேற யாருமே கிடையாது, நாங்க வந்து மெடிசன் பார்த்துட்டோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம், பைசா வந்து நிறைய செலவு பண்ணிட்டோம், எங்களுக்கு எந்த ஒரு கியூருமே கிடைக்கல, எந்த ஒரு நன்மையுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையா யார்கிட்ட போறாங்க? ஏசப்பா கிட்ட போறாங்க. போய் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு எடுத்து அவருடைய சமூகத்துல அவங்க வந்து எல்லா பிரச்சனையும் ஒப்படைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு ரொம்ப ஒரு நிம்மதியா வாராங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை அவங்களுக்கு, மனசு சோர்வாவோ மனசு கஷ்டமாவோ எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கு. ஏசப்பாவை தேடி ஏசப்பாட்டா கொடுத்துட்டோம், இனி ஏசப்பா பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிக்கையா வீட்டுக்கு போயிருக்காங்க. கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு என்னது ரெகுலரா பீரியட்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது. என்ன பிசிஓடி பிரச்சனை எப்படி போச்சுனே தெரியல, அந்த நீர்க்கட்டி எப்படி முடிஞ்சதுன்னே தெரியல. நார்மலா இப்ப என்னது பீரியட்ஸ் வந்து ரெகுலரா வந்துட்டு இருக்குது. இந்த சுச்சுவேஷன்ல நீங்கெல்லாம் கேட்கலாம், 15 வினாடியில நினைச்சது நடக்கும்னு சொன்னீங்களா அப்படின்னா அது என்னன்னா, அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, ஏசப்பாவை பத்தி சொன்னாங்கல்ல, 15 வினாடி நம்ம வந்து தேவையில்லை, நிமிஷம் தேவையில்லை, ஒரு செகண்ட் வந்து போதும். ஏசப்பா உடைய வார்த்தைய அவருடைய இது வந்து நம்மள என்னது தேற்றும், நம்பிக்கையா நம்ம விசுவாசிச்சோம்னு நினைச்சீங்களா, எந்த ஒரு இதுனாலும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் நம்பிக்கை இருந்துன்னு நினைச்சீங்களா, ஏசப்பாவை நோக்கி நினைச்சது எல்லாமே நடக்கும். நீங்க நம்புறீங்களா? நீங்க நம்புனா கமெண்ட்ல வந்து ஆமேன் அப்படின்னு சொல்லுங்க, சரிங்களா? அந்த பொண்ணுக்கு இப்ப என்னது ரெகுலரா பீரியட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு 4 மாசம் ரெகுலரா வந்துட்டு இருக்குது. நான் இப்ப கூட விசாரிச்சேன் எப்படி இருக்குது என்னன்னு கேட்டேன், ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்ப என்னது அடுத்தால கற்பத்தின் கனிக்காக அவங்க காத்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? ஏசப்பாவை நம்பி போனோம்னு நினைச்சீங்களா, அவர் வந்து ஒருபோதும் நம்மளை கைவிடவே மாட்டார். நீங்க நம்புறீங்களா? ஏன்னா கடைசி நேரத்துல வந்து நம்ம என்ன செய்யறோம், எல்லாம் மெடிசின் அது இதுன்னு பார்த்து இது பண்ணிட்டோம், கை மருந்து எல்லாம் பார்த்துட்டாங்க, எதுவுமே இதாகல. அந்த பொண்ணு யார்கிட்டயுமே சொல்லவும் இல்லை. ஏன்னா அம்மா அப்பா கிடையாது, அக்காவோட லைஃப வந்து நம்ம இது பண்ணக்கூடாது, அக்காவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எதுவுமே அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லல, சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் அப்படியே இருந்திருக்கோம், 3 மாசம் இருந்திருக்கோம், 6 மாசம் வராம இருந்திருக்கோம். எவ்வளவு மனசு வந்து கஷ்டப்பட்டிருக்கோம் சொல்லுங்க. நம்மளுக்கு வந்து வெளியில நம்ம ஓடிட்டு இருக்கிற லைஃப்லயே நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கோம். அப்போ நம்ம உடம்பு வந்து பாதிக்க போச்சோம், நம்மளுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அதை நினைச்சு நினைச்சு டிப்ரெஷன் ஆயிட்டே இருக்கும். உண்மைதானே? நீங்க நம்புறீங்களா? 15 வினாடிலாம் வேண்டாம் ஏசப்பாக்கு, ஏசப்பாவோட வார்த்தை, ஏசப்பாவை நம்ம வந்து ஒரு நிமிஷம் மனசார நம்ம வந்து என்ன செய்யறோம், ப்ரேயர் பண்ணாலும் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க யார்கிட்டயாவது பொண்ணுங்கள்ட்ட நீங்க வந்து தயவு செய்து கேளுங்க, கண்டிப்பா குணமாக முடியும். தமிழ் மெடிசனும் சரி, இங்கிலீஷ் மெடிசனும் சரி, எதுனாலும் நம்மளை கைவிட்டாலும் ஏசப்பா என்ன செய்வாரு, நம்மளை கைவிடாவே மாட்டாரு. நம்மளுடைய கஷ்டம் நஷ்டம் நல்லது கெட்டது எல்லா இதுலயுமே என்னது ஏசப்பா நம்ம கூடயே வருவாரு. நம்மளுடைய குரலை கேட்கறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்காரு. நம்ம தான் இடம் கொடுக்க மாட்டோம், நம்ம வந்து அவரோட பேச மாட்டோம். உண்மைதானே?